நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஜூனியர்ஸில் வந்து கலந்துக்கிட்டு அதை தொடர்ந்து பல வருடங்களுக்கு பிறகு இப்போ இந்த சீசன் 10லேயும் வந்து கலந்துக்கிட்டு தன் அப்பாவுடைய கனவு மற்றும் லட்சியத்தை அடையிறதுக்காக ஒவ்வொரு வாரமும் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்டில் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி இது வரைக்கும் பாடின எல்லா ரவுண்ட்லையுமே கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளர் தான் Vignesh. அவர் இந்த வாரம் நடக்கிற ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டில் இளையராஜா மற்றும் janaki அம்மாவுடைய ஒரு மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பராக பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காரு.
தட்டி.
நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இந்த 5 போட்டியாளர்களுமே ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகி இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேக்கு போயிருக்காங்க. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு Singer ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிறாரு. அதை தொடர்ந்து ப்ரீ ஃபைனல்ஸ் லைவும் நடக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல ஹரிஷ் ராகவேந்திரா முன்னிலையில நம்ம Super Singer Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே அற்புதமான பாடல்களை எடுத்து அதை தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்டாகவும் நல்ல மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான குரல்னால எல்லா வாரமே அற்புதமா பாடி கோல்டன் ஷவர் வாங்கின திறமையான போட்டியாளரான Vignesh அவர்கள் தர்ம யுத்தம் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில மலேசியா வாசுதேவன் மற்றும் janaki அம்மா அவர்கள் பாடிய ஆகாய கங்கை என்ற மெகாஹிட்டான மெலடி பாடல் எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி ஆசிருக்காரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே பாராட்ட அதுல குறிப்பா மனோ, அனுராதா ஸ்ரீராம், ஸ்வேதா மோகன் மற்றும் சிறப்பு விருந்தினரான ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சொல்லும்போது உங்களுடைய வாய்ஸை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே அதுல ஒரு மேஜிக் இருக்கு. இந்த பாடலை நார்மலா கேட்கறதுக்கு உங்களுடைய வாய்ஸ்ல கேட்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமா ரொம்பவே இனிமையாவே இருந்ததுன்னு சொல்லி நம்ம Vignesh அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஸ்ட்ராங் கண்டஸ்டன்டாகவும் டைட்டில் வின்னராகவும் வெற்றி பெறுவார்னு நினைச்சிட்டு இருக்க Vignesh அவர்கள் இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல கொடுத்திருக்க அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.